வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் பிரிவாற்றாமை என்ற அதிகாரத்தில் உள்ள ஒன்பதாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் பிரிவாற்றாமை, குறள் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. தொடிற்சுடின் அல்லது காம நோய் போல விடிற்சுடல் ஆற்றுமோ தீ. தொடிற்சுடின் அல்லது காம நோய் போல விடிற்சுடல் ஆற்றுமோ தீ. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். நெருப்பு தன்னை தொட்டால் சுடுமே அல்லாமல் காம நோய் போல் தன்னை விட்டு நீங்கிய பொழுது சுடவல்லதாகுமோ? இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். நெருப்பு தன்னை தீண்டினால் மட்டுமே சுடும். ஆனால் ஆசை என்பது அந்த ஆசையை விட்டு விலகின பின்பு கூட அதன் துன்பம் என்பது திரியின் எரிந்த முனை முடிச்சு சூடு தணிந்தது போல் இருந்தாலும் தீய வினை போல நெருப்பாக சுடும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். நெருப்பு தன்னை தீண்டினால் மட்டுமே சுடும். ஆனால் ஆசை என்பது அந்த ஆசையை விட்டு விலகின பின்பு கூட அதன் துன்பம் என்பது திரியின் எரிந்த முனை முடிச்சு சூடு தணிந்தது போல் இருந்தாலும் தீய வினை போல நெருப்பாகச் சுடும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.